ஐயா வணக்கம். நான் தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லுார் அருகாமையில் சொா்ணம்பட்டி கிராமத்தில் சின்னசாமி என்ற ஒரு விவசாயி ஐந்து ஏக்கர் நிலம் உள்ளது. அதில் வந்து தற்போது வந்து மூன்று ஏக்கர் வந்து மீன் பண்ணை அமைக்கப்பட்டுள்ளது. முதல் முதலாக ஒரு ஏக்கர் மட்டும் மீன் பண்ணை அமைத்தான். அந்த ஒரு ஏக்கர் வந்து வேலை மற்றும் எல்லாமே குறைவாக தெரிஞ்சது. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு ஏக்கரும் அமைச்சேன். இப்போ மூன்றாவது ஏக்கரும் இந்த ஆண்டு அமைச்சிருக்கிறேன். முதல் அமைச்ச விவசாயத்தில் வந்து மீன் பண்ணையில் வந்து வேலை பலம் குறைஞ்சது. நான் இது அமைச்ச நோக்கமே வந்து வேலை விவசாயத்தினுடைய வேலையை குறைக்கலாம், நிறைய வந்து விவசாயத்துக்கு வேலைக்கு கொடுத்து கொடுத்து ஒன்றும் சமாளிக்க முடியல, அதனால் மாற்று விவசாயம் பண்ணலான்ட்டு மீனுக்காக வந்தோம். ஆனால் மீனுக்கு வந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து சோறு வ- வரப்பு போட்டோம். வரப்பு நாலடி வரப்பு போட்டு பக்கம் பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு சென்டர் போட்டு வயலை எந்த இதையும் பண்ணலை. வயலில் இருக்கிற மண்ணை அப்படியே விட்டுட்டு கரை மட்டும் போட்டு நெல்லுக்கு வயல் நெல் வயல் ஓட்டுற மாதிரி ஜாடையை ஓட்டி தண்ணி நிறுத்தி அதெல்லாம் அப்படியே மீன் குட்டி வளர்த்த ஆரம்பித்தேன். இப்போ வந்து மீன் குட்டி வந்து ரெண்டு ஒரு இன்ச்சு அல்லது ரெண்டு இன்ச்சு மீன் குட்டி மட்டும் வாங்கி விடுங்கிறான். அந்த ரெண்டு இன்ச்சு ஒரு இன்ச்சு மீன் குட்டியை வந்து வளர்த்தி சில்லறையாகவும் விற்கிறான், மொத்தமாகவும் விற்கிறான். சில்லறையாக விற்றா கூடுதலாக கிடைக்குது, மொத்தமாக விற்கும் போது அதிகமாக அதிகமாகுது, மொத்தமாக விற்கும் போது குறைஞ்ச விலை கிடைக்குது. இருந்தாலும் வந்து இப்போ நான் இது மாதிரி மூணு வாரம் மூணு முறை வந்து மீன் எடுத்துட்டேன். இந்த மூணு முறை மீன் எடுக்கும்போது பார்த்தீங்களா ஒரு கிலோ வந்து மொத்தமாக கொடுக்கும்போது வந்து நூற்றி இருபது ரூபா விலைக்கு வந்து வாங்கிக்கிறாங்க. ஒரு மீனுடைய சைஸ் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நாலாயிரம் மீன் விடணும்னு சொன்னாங்க. ஆனால் நான் ஒரு ஏக்கருக்கு வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வந்து சின்ன சின்ன எக்கு சைஸ் குட்டிங்களை விடுறேன், சின்ன சைஸ் குட்டி. அது வந்து நமக்கு வந்து ஒரு கிலோவுக்கு நாலு மீன் மூணு மீன் வர ரேஞ்சில் வந்தால் மொத்தமாக ஏரிக்கு வாங்கிக்கிறாங்க. இதனால் வந்து நமக்கு ஒரே முறை பணமும் கிடைச்சிருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது நம்ம அடிக்கடி மீன் எடுத்துட்டு உடனே தண்ணி மாற்றுறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. நான் இங்கே யூஸ் பண்ணுறது வந்து அசோலாவும் தவிடு வந்து இதில் வந்து கழிவு தவிடு வேஸ்ட்டு தவிடு இருக்குது மில்லுங்களே, அந்த தவிடு வந்து மூணு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த தவிடு அசோலா தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் எனக்கு எந்த ஒரு செலவும் பெருசாகவும் தெரியல. இதுக்கு மேலே வந்து புல்கண்டை கட்லா பொட்லா ஜிலேபி மீன்லாம் வளர்த்துறோம். இதுக்கு வந்து தீவன பயிர் இருக்குது, அதை அறுத்து போடுறோம். விவசாயத்தில் வர க வேஸ்டேஜ் தக்காளி கத்திரி இது மாதிரி பொருளையும் போடுறோங்க. அதனால் எங்களுக்கு வந்து மீனுக்கு வந்து ஒரு பெரிய தீவனமோ பெரிய பராமரிப்பு செலவோ தெரியல. ஆனால் மீன் தீவனம் போட்டால் நல்லா அதிக மகசூல் வருதுன்னு சொன்னாங்க. அது செலவினம் ஜாஸ்தி ஆகுன்றதுக்காக நான் அதை பயன்படுத்தலை. இதனால் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இப்போ இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் ரெண்டு முறை மீன் வந்து விலைக்கு விற்றுருக்குறேன். மாற்று விவசாயத்துக்கு விவசாயத்துக்கு மீன் பரவாயில்ல. ஆனால் ஓரளவுக்கு வந்து தண்ணி இருந்தால் நம்ம சைடில் பேப்பர் போட்டு போடும்போது அதிக தண்ணியும் தேவைப்படுறதில்ல. அதனால் வந்து மீன் வளர்ப்பு செய்யும்போது நமக்கு வேலையாள் வேலை பலம் குறையுதுன்றதுக்காக செஞ்சோம், பரவாயில்ல. ஆனால் தற்போதைக்கு எல்லா விவசாயியும் இதை நேரில் வந்து பார்த்து செய்யலாம்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.